எங்க எங்கடா வச்சுட்டாங்க ரூம்ல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா காது குத்துக்கு நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம்.
ஏய், வீடு எடுக்காத.
பட்டை மரம் இதுதானே பட்டை,
கிராம்பு.
இது பட்டை இருப்பாங்க, அது கிராம்பு சரி.
இதுதான் பாட்டு கிராம்பு. அது என்ன பூவோட வந்திருக்கு தெரியல.
இதுதான் பிரிஞ்சி இலை. பட்டை கிராம்பு மரத்தை உங்கள்கிட்ட காமிச்சேன். பிரிஞ்சி இலை இங்கே பாருங்க, அந்த மரத்துலேருந்து தான் பிரிஞ்சி இலை தயார் பண்ணுறாங்க. நாங்கள் அங்கே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இந்த இலையெல்லாம் பச்சையாக பறிச்சுட்டு வந்துட்டோம். இதை தாங்க காய வச்சு பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவாங்க. பட்டை கிராம்பு ஏலக்காவோட இந்த இலையும் சேர்த்து விற்பாங்க. இந்த இலை தான் பச்சையாக நாங்கள் பறிச்சுட்டு வந்திருக்கோம். இலை இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், வெத்தலை மாதிரியே இருக்கும், ஆனால் நல்லா மொத்தமாக இருக்கும் இந்த இலை பார்த்தா. இங்கே பாருங்க, இதை நம்ம காய வச்சு பிரியாணிக்கு கறி குழம்புக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு நாங்கள் காது குத்து ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டோம். அங்கே போய் பார்த்தா கிராம்பு மரம் பட்டை மரம்லாம் நேரடியாக நாங்கள் பார்த்தோம்.
தெரியாதா? ஐயோ அப்பா, இது உனக்கே தெரியாதாத்தா?
அதை வந்து அதை தான் உங்களுக்கு நான் காமிச்சேன். இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். காது குத்து ஃபங்க்ஷனுக்கு தாங்க போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
இங்க பாருங்க, வேணா பைத்தியக்காரன்.
அந்த கொக்கியை எடுத்துட்டு வந்து போயிட்டு அதில் ஒரு மரம் தான் இருக்குது அந்த ஓரத்தில், அந்த மாங்காய் மரத்துக்கிட்ட.
போயிட்டு வந்துட்டோம்.
அதை பறிச்சுட்டு அங்கே வேலையே இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.